தஞ்சை பெரிய கோவில் குறித்த மறைக்கப்பட்ட உண்மைகள். கோவில் செல்லவே அஞ்சி நடுங்கும் அதிகார வர்க்கம். தஞ்சை பெரிய கோவில் பற்றிச் சொன்னதும் பலருக்கும் ஞாபகத்தில் வருவது அதன் கோபுரத்தின் உச்சியில் அதிக எடையுடன் கூடிய ஒரே கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. அதை அந்த காலத்தில் எந்தவிதமான தொழில்நுட்பமும் இல்லாமல் எப்படி எடுத்து சென்றார்கள் என பலர் பலவிதமாகச் சொல்லுவார்கள். இன்றும் தன் ராஜராஜன் காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்கிறது. அந்த ஓவியங்கள் இன்றும் பார்ப்பதற்கு மிகப் புதிதாக சமீபத்தில் வரையப்பட்டு இருக்கும். இந்த ஓவியத்தை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஓவியங்கள் முற்றிலும் இயற்கையான மூலிகைகளை சாறாகப் பிழிந்து அதை வைத்து வரைந்தது என உறுதி செய்தனர். இந்த கோவிலை ராஜராஜன் பல ஆண்டுகளாக கட்டினார். இந்த கோவில் கட்டப்பட்ட காலத்தில் கோவில் கட்டுமான பணியிலிருந்தவர்கள் யார் இறந்தாலும் அவர்கள் கோவில் வளாகத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அவர்களது உடல்கள் இன்றும் கெடாமல் இருப்பதாகவும் ஒரு தகவல் உள்ளன. ஆனால் அதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. இது வெறும் புரளியாக கூட இருக்கலாம். அப்படி இது உண்மையாக இருந்தால் இந்த கோவில் குறித்த மர்மங்களில் இதுவும் ஒன்று.